Hello friends, welcome to Bhairava Views786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ரெக்வஸ்டட் வீடியோ. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, மெயிலும் அனுப்பியிருந்தீங்க. வீட்டில் வேல் வழிபாடு பண்ணலாமா, அதுக்கான முறைகள் என்ன, எப்படி வந்து வேல் வழிபாடு பண்ணணும் அப்படின்றத பற்றியும், என்னென்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது, என்ன மாதிரியான மந்திரங்கள் ஜபிக்கணும், எப்படி அந்த வேலுக்கு வந்து உரு ஏற்றணும், அந்த மாதிரியான கேள்விகளுக்கான முழுமையான தகவலை இந்த வீடியோ மூலியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வழிபாடு அப்படின்றது பார்த்தா முருக வழிபாட்டில் தொன்மை வாய்ந்த வழிபாடாக இருக்குது. நம்முடைய முன்னோர்கள் வீட்டிலேயே வேலை வச்சு வணங்கிட்டு இருந்திருக்காங்க. சக்தி வேலை வணங்குறது அப்படின்றது எதை வந்து குறிக்கக்கூடிய விஷயமா இருக்குன்னா, அன்னை பராசக்தியும் மகன் முருகனையும் ஒன்று சேர வந்து வணங்குனதுக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் பல முருகர் கோவிலில் பார்த்தீங்கன்னா முருகர் இல்லை, விக்கிரகம் இல்லைனாலும் பரவாயில்ல, வேலுக்கு மட்டுமே வந்து பூஜை பண்ணக்கூடிய வழிபாடுகளும் இருக்கக்கூடிய தலங்களும் இருக்குது. அதில் ஒன்று வந்து நான் வந்து கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடிய பெருனா அப்படின்ற ஒரு முருகர் கோவிலை பற்றின வரலாறை வந்து போட்டிருக்கேன். அங்கே முருகப்பெருமான் நார்மலாக வச்சுருக்கக்கூடிய வேலை வந்து தலைகீழாக வச்சுருக்கக்கூடிய விதத்தில் இருப்பார். அதுக்கான முழு விளக்கத்தையும் அந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். பெருனா முருகர் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா அது மிக மிக சக்தி வாய்ந்த பிரசித்தி பெற்ற முருகர் கோயிலாகவும் இருக்குது. அந்த வீடியோக்கான லிங்கை நான் ஐகார்டில் கொடுக்குறேன், நீங்கள் அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அதனால் என்னென்னா, முருகருடைய படமோ விக்கிரகமோ இல்லைனாலும் பரவாயில்லை, வேல் வச்சு வழிபாடு பண்ணும் பொழுது முருகருடைய ஆற்றல் அங்கே வந்து நிறைஞ்சு இருக்கும் அப்படின்ற ஐதீகமும் இருக்குது. புராண மரபின்படி சூரபத்மனை வதம் செய்வதற்காக ஆதி பராசக்தியுடைய கையில இருந்து கொடுக்கப்பட்ட முருகப்பெருமானுக்கு ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்கப்பட்ட இந்த வேலை நம்ம சக்தி வேலை அப்படின்னு சொல்கிறோம். சூரனை சம்ஹாரம் செய்ய சிக்கல்ல வந்து வேல் வாங்கும் பொழுது முருகனுக்கு வேர்வை பெருக்கெடுத்து ஓடியது அப்படின்ற வரலாறுகளும் இருக்கு. முருகப்பெருமானுடைய ஆற்றலை வந்து நிறைச்சி வச்சுக்கக்கூடிய சக்தி கொண்டது இந்த ஞானசக்தி வேலாயுதம் அப்படின்னு சொல்கிறோம். வெல்லும் தன்மை கொண்டது இந்த வேல். நம்ம எந்த விஷயத்தை நோக்கி இந்த வேலை வந்து பூஜை பண்ணுறோமோ அந்த விஷயத்தில் நமக்கு வெற்றி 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 கொடுக்கறதுக்காக இந்த வேலுக்கு வெற்றி வேல் அப்படின்ற பெயரும் உண்டு. பரம்பொருளுடைய பேரருள், பேராற்றல், பேரறிவு இந்த மூன்றையும் நிறைத்து உயிர்களுடைய இயல்புக்கேற்ற இயங்கிறது தான் இந்த வேலுடைய ஆற்றல் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த வேலை வந்து வச்சிருக்கும் பொழுது வெளிப்பகை மட்டும் இல்லை, வெளிப்பகைனா நம்மளுக்கு சுற்றி இருக்கவங்கள நமக்கு எதனா ஒரு தொந்தரவு கொடுத்தாலும் சரி அதை தீர்த்து வைக்கக்கூடிய ஆற்றல் கொண்டதும் இந்த வேல். அதே போல நமக்குள்ளேயே வந்து சில தீய குணங்கள் இருக்கும் இல்லையா, அந்த உட்பண்பு உட்பகைகள் எல்லாத்தையும் நீக்கக்கூடிய ஆற்றல் கொண்டதும் இந்த வேலாயுதம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால்தான் ஞானத்தின் உருவாக விளங்கக்கூடிய இந்த முருகப்பெருமான் அறிவு, ஞானம், பொருள், இன்பம், திருவருள், திருவருட்சக்தி இந்த எல்லாத்தையும் சேர்த்து வச்சிருக்கக்கூடிய இந்த வேலை வந்து பராசக்தியை வந்து குறிக்கக்கூடிய விஷயமாகவும் இருக்கு. அதனால இந்த வேல் வழிபாடு நம்ம செய்யும் பொழுது ஒன்று சேர முருகப்பெருமானையும் பராசக்தியையும் ஒன்று சேர வழிபட்ட பலன்கள் நமக்கு கிடைக்கும்.
சூரனை அழிக்க வேல் ஏவிய செய்தியை சொல்ல வந்த அருணகிரியார் சிவம் என்னும் அஞ்செழுத்தை முந்தி விடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாரு. இதுக்கு என்ன அர்த்தம்னா, வேலாயுதத்துக்கு மேலாயுதம் எங்குமே இருக்க போறதே இல்லை அப்படின்றது தான் அர்த்தம். இதனால தான் இந்த வேலுக்கான மகிமையும் ரொம்ப அதிகமாக இருக்குது. வேல் வினைகளை வேர் அறுக்க வல்லது அப்படின்னும், வேலுண்டு வினை இல்லை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அருளார் வாக்கும் அச்சம் அகற்றும் அயில்வேல் எனவும் சிறப்பிக்கிறாங்க ஆன்றோர்கள். அதே போல வினை ஓடவிடும் கதிர்வேல் மறவேன் அப்படின்னு சொல்லிட்டு கந்தர் அனுபூதியிலையும் வந்து இதுக்கான வேலுக்கான குறிப்பும் இருக்கு. வினையேறிய வேல் அப்படின்னு சொல்லிட்டு திருப்புகழுலையும் போற்றிருக்காங்க. இதை மாதிரி வந்து சிறப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த வேலை நம்ம வீட்டில் வச்சு வழிபடுறது மிகவும் உத்தமமான விஷயமா இருக்கு. அந்த வேலை நம்ம வாங்கணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னும் பொழுது அதுக்கான சில வந்து வழிபாடுகள் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. நேராக வந்து வாங்கி வீட்டுக்கு எடுத்து வந்து வச்சு வழிபாடு பண்ணுறதோட நம்ம அந்த வேலை வாங்கி முருகப்பெருமான் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு சென்று அங்கே வச்சு பூஜை பண்ணி கொண்டு வந்து அதை வந்து நம்ம வந்து வழிபாடு பண்ணும் பொழுது சிறந்த பலன்கள் கொடுக்கும். அதுலேயும் குறிப்பாக என்ன குறிப்பு இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தா, இந்த சக்திவேல் வழிபாடை நம்ம எப்படி செய்யணுமா, ராஜ அலங்காரத்தில் இருக்கக்கூடிய முருகர் படத்துக்கு அருகில உருவேற்றணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ முருகப்பெருமானுக்கு ஆலயத்தில் ராஜ அலங்காரம் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் பண்ணலாம். இல்லை ஒரு நீங்கள் வந்து வீட்டில் வந்து ராஜ அலங்காரத்தோடு இருக்கக்கூடிய முருகர் புகைப்படம் வச்சிருக்கீங்கனாலும் அங்கேயும் வச்சு இந்த வேலுக்காக நீங்கள் உருவேற்றலாம். இப்போ இந்த வேலை வாங்கி நம்ம கண்டிப்பாக வந்து கோயிலில் வச்சு பூஜை பண்ணி வாங்கிட்டு வந்து வைக்கிறது சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே போல் இந்த வேலை வாங்கின உடனே நம்ம வந்து பஞ்சகாவியத்தில் வந்து அபிஷேகம் பண்ணணும். கங்கை நீர், அதே மாதிரி பால், தயிர், அந்த மாதிரி சந்தனம், விபூதி, இந்த மாதிரியான 5 பொருட்களை கொண்டு சுலபமாக வந்து நம்ம எப்படி பண்ணணும், இந்த 5 பொருளை வச்சு பண்ணாலுமே வந்து உத்தமம். இந்த அபிஷேகம் பண்ணிட்டு அந்த வேலை வந்து வழிபாடு பண்ணுறதுக்கு பயன்படுத்துறது மிக சிறந்த பலன்களை கொடுக்கும். அந்த வேலுக்கு முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான மலர் அப்படின்னு பார்த்தா பன்னீர் ரோஜா அப்படின்றதும், அதே போல் செவ்வரளி மலர் கொண்டு நம்ம இந்த வேலுக்கு அர்ச்சனை பண்ணுறது சிறந்த பலன்களை கொடுக்கும். இப்போ வேலுக்கு அபிஷேகம் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம வந்து அர்ச்சனையும் பண்ணியாச்சு. உங்களுக்கு வந்து வேலுக்கான 108 போற்றிகள் தெரியுதா அப்படின்னாலும் அதை சொல்லலாம். அடுத்தது வேல் மாறல் அப்படின்ற பாராயணம் பண்ணுறோம் இல்லையா, இப்போ நம்ம வேல்மாறல் அதிகமாக நம்ம படிக்கிறோம். அந்த வேல்மாறல் பாராயணம் பண்ணியும் இந்த வேலுக்கு உருவேற்றலாம். அதையும் தொடர்ந்து நம்ம என்ன பண்ணணுமா, நெய்வேக்கு நம்ம வந்து நிவேதியமாக என்ன வைக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நம்மளால என்ன முடியுதோ அதை வைக்கலாம். குறிப்பாக வந்து கற்கண்டு வைக்கலாம், அவல், பொரிக்கடலை, அடுத்தது பழங்கள், அந்த மாதிரி எது வேணால் வைக்கலாம், தேன் வைக்கலாம். இந்த மாதிரியாக நிவேத்தியங்களை வச்சு படைக்கலாம். அடுத்தது இது முடிச்சுட்டு தீபதூப ஆராதனை காட்டி முருகப்பெருமானுக்குரிய காயத்ரி மந்திரங்கள் சொல்றதும், ஸ்லோகங்களை படிக்கிறதும், கந்த சஷ்டி கவசம் படிக்கிறதும் சிறந்த பலன்களை நமக்கு அள்ளி கொடுக்கும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. இந்த வேல் வழிபாடை நம்ம வந்து தினமும் காலையில் நம்ம வேலைக்கெல்லாம் கிளம்புறதுக்கு முன்னாடி அந்த முருகப்பெருமானை நினச்சி இந்த வேலுக்கு பூஜை பண்ணிட்டு நம்ம கிளம்பும் பொழுது அந்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியாக முடியும் அப்படின்ற ஐதீகமும் இருக்குது. நம்ம வந்து இதை வீட்டில் வச்சுருந்தோன்னா இந்த மாதிரியாக நம்ம பண்ணலாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து இந்த வேலை பிரதிஷ்டம் பண்ணி பண்ணும் பொழுது அந்த அலுவலகத்துக்கோ நம்ம இருக்கக்கூடிய இடத்துக்கோ வேலை செய்யக்கூடிய இடத்துக்கு போகும்பொழுது முதல்ல அந்த வேலை வந்து தொட்டு வணங்கிட்டு அதன் பிறகு நம்முடைய வேலைகளை தொடங்குறது சிறந்த பலன்களை கொடுக்கும். இப்போ நம்ம வேலைக்கு போகும் பொழுது சில காரணங்களால மனக்குழப்பமும் மன அலைச்சலும் இருக்கும், டென்ஷன் இருக்கும். இந்த மாதிரியான நேரத்தில் நம்மளால உடனே வேலையை தொடங்க முடியாது. அந்த நிமிடம் நம்ம என்ன பண்ணணும்னா மனசுக்குள்ளே இந்த சக்தி வேலை நினைச்சு ஓம் ஹைம் ஹ்ரீம் வேல் காக்க அப்படின்ற மனசை ஒன்றிணைப்படுத்தி இந்த மந்திரத்தை சொன்னால் மனசு இலகாகும் அப்படின்ற நம்பிக்கையும் இருக்கு. இந்த சக்தி வேலை தொடர்ந்து வழிபடுவதற்கு அனைத்து விதமான சூக்ஷ்ம சக்திகளும் அதிகரித்து கொண்டே இருக்கும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. அனைத்து சகல ஐஸ்வர்யங்களும் சகல சம்பத்தான வாழ்க்கையும் நமக்கு கிட்டும் அப்படின்றதும், குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னாலும் சஷ்டியில விரதம் இருந்த அகப்பையான கர்ப்பப்பையில வரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே போல இந்த வேல் இருக்கிற இடத்துல அனைத்து விதமான சகல சம்பத்துகளும் நிறைஞ்சு இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை இருக்கும், வெள்ளி, தங்கம் இந்த மாதிரியான ஆபரணங்கள் வாங்கக்கூடிய ஆற்றலை அதிகரிக்க கொடுக்கும். முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலே பூமிக்காரகன். அதனால நில சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னாலும் இந்த வேலை நினைச்சு இந்த முருகப்பெருமானுடைய வேண்டுதல் நம்ம வைக்கும் பொழுது நமக்கு அந்த நில சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும் அப்படின்றதும், புதுசாக வீடு வாங்கணும், இடம் வாங்கணும் அந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கும் பொழுது அந்த வேண்டுதலையும் இந்த வேல் நமக்கு நிறைவேற்றி கொடுக்கும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. அதனால இந்த வேலை வீட்டில் வச்சு வழிபடுறது சிறந்த உத்தமமான விஷயமா இருக்கு. அதனால எல்லாருமே இந்த வேலை வச்சு வழிபடுறது சிறந்த பலன்களை கொடுக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.